Hi, I am doctor Sathyamoorthy. ஒரு உண்மையை சொல்லட்டுமா? ஆனால் நீ யாருக்கிட்டையும் சொல்லக்கூடாது. ப்ராமிஸ். நானும் உன்ன மாதிரி தான் டென்த் ஃபெயில். ஒரு சப்ஜெக்டில் இல்லை, மூணு சப்ஜெக்டில். தற்கொலைக்கு முயற்சி பண்ணேன். ஹாஸ்பிட்டலில் சேர்த்தாங்க. டாக்டர்ஸ் என்னை காப்பாற்றிட்டாங்க. கொஞ்ச நாள் கழித்து தான் ரியலைஸ் பண்ணேன் நான் செஞ்சது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்னு. நான் செத்து போயிருந்தா இவ்வளோ பெரிய டாக்டராக இருந்திருக்க முடியுமா? ம் உன் மேலே எந்த தப்பும் இல்லை, எனக்கு தெரியும். இதுக்கெல்லாம் காரணம் நம்ம பேரண்ட்ஸ். முதல்ல அவங்களுக்கு தான் கவுன்சிலிங் கொடுக்கணும். இது maze, it's a brain game. N record one minute thirty seconds. உன்னால் என் ரெக்கார்ட் பிரேக் பண்ண முடியுமா? சேலஞ்ச்.